கும்பகோணத்தில் மேக்ஸி விஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையை தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இந்தியாவின் முன்னணி கண் மருத்துவமனைகளில் ஒன்றான மேக்ஸி விஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் அதிநவீன மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், மேக்ஸ் விஷன் நிறுவன தலைவர்கள் வேலு, சுதீர் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். மேக்ஸிவிஷன் மருத்துவமனை தமிழ்நாடு அரசுடன் இணைந்து ப்ராஜெக்ட் வெளிச்சம் திட்டத்தின் கீழ் அமைப்பின் தொலைநோக்கு பார்வையின் ஒரு பகுதியாக குழந்தைகளுக்கு ஏற்படும் கண் பிரச்சினைகள், கண் புரை மற்றும் ஒளி விலகல் பிழைகளுக்கு சிகிச்சை அளிக்க ரோபோட்டிக் தொழில்நுட்பங்களுடன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் பராமரிப்பு அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது. இதில் மேக்ஸிவிஷன் குழும தலைமை நிர்வாக அதிகாரி ஷிபு வர்க்கி, கும்பகோணம் துணை மேயர் தமிழழகன், முத்துச்செல்வன் மற்றும் மருத்துவமனை நிர்வாகிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
5 வருடத்துக்குள்ள தமிழ்நாட்டுல 100 கண் மருத்துவமனைகள் ஆரம்பிக்கிறதுக்கு நாங்க ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். இதுல வந்து 10 பெரிய லெவல்ல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ், அந்த பேலன்ஸ் வந்து கண் சோதனை மையங்கள் அப்படின்ற ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து நாங்க தமிழ்நாடு அரசோடு சேர்ந்து பண்ணியிருக்கோம். அதுல வந்து இது 6வது சென்டர். திருச்சி, மதுரை, சேலம், பெரம்பலூர், தஞ்சாவூர் அண்ட் இப்போ இது கும்பகோணத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இங்க ஆரம்ப கட்ட சிகிச்சை மட்டும் இல்லாமல் கண் அறுவை சிகிச்சைக்குரிய எல்லா வசதிகளும் இங்கே இருக்கிறது. அது